ஏய் ஹாய், வந்துட்டீங்களா? ஆ ஆ ஆ ஆ அந்த ஜீவன் தான் என் தம்பி.
மாலியாதையும் போட்டு உடைச்சிட்டா.
இப்படி தானே போட்டு கொடுத்துட்டே இருப்பான். இந்த வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சவன்.
ஆழியா, உனக்கு கடைக்கு போயிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம்? ஒரு நாள் ஆவது டைமுக்கு எதாவது வேலை பார்த்துருக்கியா நீ?
எங்கள் அம்மா ஒரு வேளை சமைக்கிறதுக்கு என்ன பத்து வாட்டி கடை காமிவாங்க. ஏன் இந்த அம்மாக்கெல்லாம் ஒரே ஒரு வாட்டியே சொல்ல மாட்டீங்களா? இதுதான் என் வீடு. ஆனால் எங்கள் எல்லாருக்கும் இருக்கிற ஒரே ஒரு ஒத்துமை என்ன தெரியுமா? சாப்பிட்றது தான். எங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும்ல. இன்னைக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி எப்படிலாம் விதவிதமாக சாப்பிட்றோம்னு உங்களுக்கு காட்ட போகிறோம். ஐட்டம்ஸ் இல்லைங்க, சாப்பிட்ற விதத்தை சொன்னேன். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ரகம் என் ரகம், ஸ்லோ ஈட்டர்ஸ்.
இந்தா பிரேக்ஃபாஸ்ட், சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்க, நான் இதை வந்துடுறேன்.
ம்
ம்.
மா, இவ இன்னும் சாப்பிட்டே முடிக்கலமா?
ஏய், உனக்கு வைக்கும் போது தானே இவனுக்கும் வச்சேன். இவன் சாப்பிட்டே முடிச்சிட்டான். ஒரு பிரெட்டை நீ எவ்வளோ நேரம் சாப்பிடுவ? ஸ்கூலுக்கு டைம் ஆகும் தெரியுமா தெரியாதா உனக்கு? நீ எல்லாம் எப்படி ஹாஃப் அன் ஹவர்ல லஞ்ச் பிரேக்ல சாப்பிட்டு முடிக்கிறேன்னு எனக்கு தெரியலையே. மரியாதையா சீக்கிரம் சாப்பிட்டுக்கணும், பிச்சிருவேன் சொல்லிட்டேன். ஏய் நீ வாடா, கிளம்பணும்.
நீங்களே சொல்லுங்க, நான் ஏன் ஸ்லோவாக சாப்பிட்றேன்? இன்னைக்கு நான் ஃபுல்லாக ஸ்கூலில் என்ன பண்ண போகிறோம்? சயின்ஸ் மிஸ் டெஸ்ட் வைப்பாங்களா மாட்டாங்களா? பக்கத்து கிளாஸில் கூட வர சண்டை. இந்த வாலிபால் மேட்ச் நடக்குமா நடக்காதா? லஞ்சில் யார் சாப்பிட்டு முடிப்பா? இவ்வளோ கன்ஃபியூஷன் தலையில் ஓடுது. நான் எப்படி ஸ்பீடாக சாப்பிட முடியும்? எங்கள் அம்மாக்கு யாராச்சும் கொஞ்சம் புரிய வைங்க.
சாப்பிட்டு முடிச்சியா இல்லையா நீ?
அதோ வந்துட்டம்மா.
சாப்பாடுக்கு சைட் டிஷ் இல்லாம கூட சாப்பிட முடியும். ஆனா இந்த விஷயம் இல்லாம சாப்பாடே இறங்காது. வர வர காலம் எப்படி மாறி போச்சு என்னன்னு தெரியுமா? ஃபோனு, டேபு இதெல்லாம் தான் ஈட்டர்ஸ் வித் கேஜெட்ஸ். என்ன ரெண்டு பேரும் ஃபோனை பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? ஏய், ஃபோனை வெய், சாப்பிடும் போது என்ன
அ, ம்.
ஃபோனே உலகம்னு இருக்க பாரு. என்ன இவன
என்ன சாப்பாடு நல்லா ஸ்வீட்டா இருக்கு.
இப்படி டேபிள தடவுறான் பத்தியா?
ம்.
இங்க நான் கவனிக்கதா பார்.
ம்.
ஐயோ, இதுங்களை என்ன
ஆ, அ, ஐயோ.
நான் தட்டெடுத்து வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது தெரியுமா? ஆ ஏய், ரெண்டு பேருக்கும் ஃபோனை வச்சுட்டு சாப் என்ன சாப்பிட்றேன்னு கூட தெரியாதா? கூட இன்னொரு வாட்டி சாப்பிடும் போது ஃபோனு டேப்னு தான் வச்சிரு சொல்றேன். சாப்பிடு இப்போ, சாப்பிடு. இந்த பிளேட் ஃபுல்லாக சாப்பிட்ற நீ இப்போ. ஏய், கடகடன்னு சாப்பிடு. தட்டில் என்ன இருக்கு, என்ன சாப்பிட்றோம்? ஆஹா, சாப்பிடுன்ற சாப்பிடு.
ஆ, ம்.